கற்பவதி கற்பக விநாயகப் பெருமான் அடியார்களே, நமது ஆலயத்தில் நடைபெற்று வருகின்ற அம்பிகையினுடைய பல்வேறு காட்சிகள் ஒரு கூடிய அலங்கார உற்சவத்தின் அலங்கார தேர் திருவிழா சந்திரரதம் இரவு தேர் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளை நடைபெற இருக்கின்றது. காலையில் அபிஷேகங்கள் எல்லாம் பூர்த்தியாகி ஸ்ரீசக்கர பூஜையினுடைய நிறைவு பூஜையும் நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு மூலாலய பூஜையை தொடர்ந்து ஆறு மணிக்கு வசந்த மண்டப பூஜை, அதைத் தொடர்ந்து நவசக்தி அர்ச்சனை இடம்பெற்று அம்பாள் உள்வீதி வலம் வந்து ஆலயத்தை சூழ உள்ள வீதியிலே சந்திரரதத்திலே அமர்ந்து அருள் பாலிக்க இருக்கிறார்கள். அனைத்து அடியாரும் கலந்து கொண்டு கொண்ட கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் அந்த அம்பிகையினுடைய அருட்காட்சியிலே பங்கு கொள்கின்ற அடியார்களே, தேர் திருவிழாவன்று எமது ஆலய நாசவித்வான் மணிகண்டன் அவர்களோடு தாயகத்தில் வரக்கூடிய நாதஸ்வர சக்கரவர்த்தி பால முருகன் அவர்களுடைய குழுவினர்களுடைய மங்கள இசை நிகழ்வு தவில் நாதஸ்வர கச்சேரியும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்து அனைத்து அடியாரும் கலந்து கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா கணேசா சரணமப்பா.